தலைவன் ஒரே ஒருத்தன். என்னடா தங்கு தடையற்ற தேர்தல்ன்றீங்க, எங்களை முடக்கி வச்சுட்டு இவங்க தான் ஒரு தரப்பினர் தான் நிக்கணும்னு சொல்றீங்களே, இது எப்படி தங்கு தடையற்ற தேர்தல் ஆகும், இது எப்படி மக்களாட்சி ஆகும்னு சொல்லிட்டு இதை வந்து இதை ஒழிக்கணும். அந்த தனி தொகுதிகள் கூட அது இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே ஒரு கரிசனத்தின் பேரிலே இணைத்ததே முதல்ல தவறு. ஏனென்றால் சுதந்திரமே வந்து பார்த்தா அனைத்து மக்களுக்குமானது தான், ஒரு தரப்பினருக்கு கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சாசன வரைவு குழு தலைவர்களுக்கு அவருக்கு வேண்டுமானால் ஒரு தாழ்வு மனப்பான்மையின் காரணமாக ஒரு சிறப்பு சலுகையை அவர் சார்ந்த சமுதாயத்திற்கு எழுதி வைத்திருக்கலாம். ஆனால் ஒரு தரப்பினர் மட்டுமே இங்கே சுதந்திரம் பெறவில்லை. இங்கே சுதந்திரம் பெற்றது அனைத்து இந்திய குடிமக்களுமா? அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் தான் இந்த சுதந்திரம். அப்போ அனைத்து இந்திய குடிமக்களுக்குமான இந்த சுதந்திரத்திலே இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே சரத்து 330, 332 என்று போட்டு தனித்தொகுதிகள் என்று கொண்டு வந்து திணித்ததே அனைத்து மக்கள் பெற்ற சுதந்திரத்துக்கே விடுத்த ஒரு சவால் அல்லவா? அதுவே தவறு அல்லவா? சரி, அப்படி அனைத்து மக்களும் பெற்ற சுதந்திரத்திலே ஒரு தரப்பினருக்கு சிறப்பு செய்வதாக கொண்டு வந்து இரு சரத்தை சூட்டியிருப்பதே தவறுதான். அப்படி அது சரியென்றே எடுத்துக்கொண்டாலும், கரிசன போக்கிலே கொடுத்துக் கொள்ளலாம் என்று எடுத்துக்கொண்டாலும், அதை ஒரு 10 வருடம் மட்டும் கொடுத்ததை கையாலாகாதது கணக்கு போல் 10 வருடம் கொடுத்தத 10ன்றத 20ன்னு, 20ன்றத 30ன்னு, 30ன்றத 40ன்னு, 40ன்றத 50ன்னு, 50ன்றத 60ன்னு, 60ன்றத 70ன்னு, 70ன்றத 80 வரைக்கும் 80 வருஷம் கொண்டு நீட்டிட்டே போனா இங்க மக்கள் எல்லாரும் வந்து அறியாமையின் காரணமாக அமைதியா இருக்கிறான். மக்கள் அறியாமையின் காரணமாக அமைதியா இருப்பதை தனக்கு சார்பாக பயன்படுத்திக் கொண்டு மக்கள் அறியாமையின் காரணமாக அமைதியாக இருப்பதை மக்கள் எதுவுமே சொல்ல, ஆமா நீட்டோ நீட்டு நீட்டோ நீட்டு நீட்டிக்கிட்டு 10 வருஷம் கொடுக்கப்பட்ட அந்த ஒரு சிறிய பிழையை 80 வருஷம் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு 2030 வரைக்கும் கொண்டு போய் தனித்தொகுதியில நீட்டித்து வச்சிருந்தா இது யாரு யாரு சோத்துல மண்ணள்ளி போடுற கதை? இது யார் சோத்துல மண்ணள்ளி போடுற கதை? நம்ம அனைத்து மக்களுக்கும் உண்டான சோத்துல மண்ணள்ளி போடுற கதை. ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் வாழ்வதற்காகவும் வளர்வதற்காகவும் நாம எதுக்குப்பா விலகி நிக்கணும்? நாம நீயும் நானும் சமம், நீயும் நானும் ஒண்ணுன்னா, நீயும் நானும் ஒன்னா தானப்பா படிக்கிறோம், ஒன்னா தானப்பா போறோம் வரோம். இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் இயற்றும் பொழுதுதான் இந்தியா என்கின்ற புதிய நாடு பாகிஸ்தான் என்ற நாட்டை பிரித்து கொடுத்து விட்டு, வங்காளதேசம் என்ற நாட்டை எல்லாம் பிரித்து கொடுத்து விட்டு, நாம நம்ம நாடு 1950ல தானப்பா ஒரு நாடாகவே நாம் எல்லைகளை வரையறுக்கிறோம். பங்களாதேஷ் கூட 1970களில் தான் அதுக்கப்புறமா சீரமைப்பு பண்ணி வருது. ஒரு நாடே புது நாடாக அப்பதான் உருவாகுதுன்னா அதுல வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் மட்டும் வளர வேண்டும். அது இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய வரைவு குழு தலைவர் அவருக்குரிய சொந்த சமுதாயத்தினர் என்கின்ற காரணத்தினால் அந்த கரிசன போக்கு காட்டியிருப்பது நியாயம்தானா? இது என்னிடம் அரசியலமைப்பு சாசன சட்டத்தை ஏற்று என்னிடம் பேனா கொடுத்தா எங்க சமுதாயத்தினருக்கு நான் எழுதி விட்டுட்டா அது நியாயமாகுமா? என்கிட்ட பானா கிடைச்சிச்சுன்னா என் சமுதாயத்துக்கு நான் எழுதிடலாமா 25% 30%? இது நியாயம் தானா? இது கேட்பார் மேய்ப்பாரே கிடையாதா? ஒரு புதிய நாடே எல்லைகளை வரையறுத்து அப்பதான் 1950ல தான் உருவாகுது என்றால், அப்போ ஒரு சார்பினருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 25% முள்ளங்கி பத்தியா எடுத்து போனா, அப்ப முள்ளங்கி பத்தியா அவங்க எடுத்து போனா நாங்க என்ன சரைக்கிறதா? நாங்க என்ன சோத்துல மண்ணை வாடிங்க? நாங்க என்ன என்னத்தை தின்றது? நாங்க எப்படி எங்களுக்கு மக்கள் பிரதிநிதித்துவம் அடைகின்ற மக்களாட்சி தத்துவத்திலே எங்களுக்கு தங்குதடையற்ற தேர்தல் பிரதிநிதித்துவம் என்று சொல்லிவிட்டு எங்களுடைய தொகுதிகளிலே தனித்தொகுதிகள் என்று திணித்து நாங்கள் அதிகாரமே பெற முடியவில்லை என்றால், நாடாளுமன்ற தேர்தல்களிலும் சட்டமன்ற தேர்தல்களிலும் உள்ளாட்சி மன்ற தேர்தல்களிலும் உள்ளாட்சி தேர்தல்களிலும் அனைத்திலுமே கொண்டு வந்துட்டு சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் 25%, உள்ளாட்சி பிரதிநிதித்துவத்துல 33% எவ்வளவு ப்ரொபோஷன் அப்படியே முள்ளங்கி பத்தியா எட்டும் போயிட்டா நாங்க என்ன சரைக்கிறதா? அப்படின்னா எங்களுக்கு பிரதிநிதித்துவத்துக்கு உண்டான அதிகாரமே இல்லை என்றால், நாங்கள் தனி தொகுதிகள் மூலமாக நாங்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு பிரதிநிதித்துவமே பெற முடியாது என்றால் நாங்கள் இன்னும் அடிமை இந்தியாவில் தான் இருக்கிறோமா, இல்ல சுதந்திர இந்தியாவில் தான் இருக்கிறோமா? எங்களுடைய சொந்த தொகுதியிலே நாங்கள் நிற்கவே முடியாது, பிரதிநிதித்துவமே பெற முடியாது என்றால் இது சுதந்திர நாடு என்று எங்களுக்கு நீங்கள் போதிப்பீர்கள் என்றால், இந்த சுதந்திரமான நாடு எங்கள் தொகுதிகளிலே நாங்கள் நிற்க முடியாது என்று முடக்கப்பட்டு விட்ட பிறகு இது சுதந்திர நாடு என்று சொன்னால் இது யாருக்கான சுதந்திர நாடு? இது யாருக்கான சுதந்திர நாடு? தனி தொகுதிகளில் நிற்போருக்குத்தான், தனி தொகுதிகளில் பலன் அனுபவிப்போருக்குத்தானே சுதந்திர நாடு என்று விளங்குகிறது. அப்போ நாங்க இன்னும் அடிமை நாட்டில் தான் இருக்கிறோமா? இல்ல எங்களை அடிமையாக்கியதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்னதான் வெண்ண வெங்காயம் வெங்க வெள்ளை பூண்டு எங்களுக்கு ஒன்றும் புரியலையப்பா. நீங்க தங்குதடையற்ற தேர்தல்னா அனைத்து மக்களுமே அனைத்து தேர்தல் தொகுதிகளுமே நிற்க வேண்டியது நியாயம் தானே? ஆண்மையற்ற கையாளாகத்தனமா 80 வருஷம் எதற்காக இதை நீட்டிட்டு செல்கின்றோமே என்று தெரியாமல் மக்கள் அனைவருமே தங்குதடையற்ற எல்லோருமே சரிசமமாக பரிவாக பாமிக்கக்கூடிய புதிய ஒரு நாடு உருவாகின்றது என்றால் அத்தகைய நாட்டிலே அனைத்து மக்களுக்குமே மக்களாட்சி தத்துவத்தை கொண்டு வந்து அனைத்து மக்களுமே நீங்கள் அனைவருமே பிரதிநிதித்துவம் பெறலாம் என்று சொல்லி எங்களை ஏமாற்றி 25% பாராளுமன்ற நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களில் 25% உள்ளாட்சி பிரதிநிதித்துவத்திலே அவங்க ப்ரொபோஷனட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டா அப்ப அப்ப எங்களுக்கு யார் கொடுக்கறது? எங்களுக்கு யார் கொடுக்கறது? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கின்றேன், இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே எதெல்லாம் பழைய காலத்தில் பாரம்பரியத்தில் எல்லாம் குற்றம் சொன்னார்களோ, அந்த சத்துர்வர்ண பேதத்தினை குற்றம் சொன்னார்களோ செய்தார்களோ, அதையே மீண்டும் இந்திய அரசியலமைப்பு, புதிய இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே மீண்டும் அந்த சத்துர்வர்ண கோட்பாட்டின்படிதான் ஒரு காலகட்டத்தில் அரிஜன மக்களாக கருதக்கூடிய, சூத்திர மக்களாக கருதக்கூடியவரை மறுபடியும் பட்டியலினத்தவர் என்று ஒரு பட்டியலிலே போட்டு அடக்கி மீண்டும் அந்த சத்துர்வர்ணத்திலே அப்படியே அவர்கள் அதிகாரம் பெற வேண்டிய மக்களை அடிமைப்படுத்துகின்ற மீண்டும் இந்த சத்துர்வர்ண முறையைத்தான் அரசியலமைப்பு சாசன இயற்றுக்குழு தலைவர் மீண்டும் அதை பிரதிபலிக்கிறார் என்றால், சத்துர்வர்ண முறையிலே பிராமண சத்திரிய வைசிய சூத்திரா என்கின்ற அந்த சத்துர்வர்ண முறையிலே அனைத்து வர்ணத்திலும் தானே இந்த நாட்டிற்கு பாடுபட்டிருக்கிறார்கள். அவன் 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 தொழிலை செஞ்சான். சத்திரியன் நாட்டை காப்பாத்தினான். யார் யாரெல்லாம் போரிட்டு வந்தார்களோ வாளேந்தி போய் போர்க்களம் கொண்டு மாண்டு செத்தான். பிராமண சொல்லி கொடுத்தான். இவன் வைசிய நாட்டினுடைய பொருளாதாரத்தை காப்பாத்தினான். சூஸ்திரதாரி சூஸ்திரம் தெரிந்ததால் சூஸ்திர அந்த பணிகளிலே செய்தார்கள். நால்வர்ண சத்துர்வர்ண கோட்பாடு அந்த இந்தியாவிலே இதை குற்றம் சாட்டுகின்ற அந்த சத்துர்வர்ண முறையிலே எல்லோருமே இந்த நாட்டிற்கு பாடுபட்டிருக்கிறார்கள் அல்லவா? அந்த முறை இன்னைக்கு தவறு என்று எடுத்துக்கொண்டால் கூட அன்றன்று அவன் அந்த வேலையை செஞ்சான் அல்லவா? அப்ப அந்த நாட்டுக்கான அது பாடுபாடு தானே, அது நாட்டுக்கான பாடுபடுதல் தானே. அவன் மட்டும் நான் சும்மாவா கண்டா? சத்திரியம் போய் போருக்கு சாவலன்னா இந்த நாடு இன்னைக்கு இந்த தேசம் நம்ம கையில இருக்குதுன்னு சொல்ல முடியுமா? சத்திரிய போய் வாழேந்தி போய் வீரவேல் வெற்றிவேல் என்று முழங்கி மாறை காட்டி மாறிலே விழுப்புண் பட்டு மடிந்தான் என்றால் அவனுடைய கடமையை அவன் செய்திருக்கிறான் அல்லவா? ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் பட்டியலினம் என்று அடைத்து அவர்களுக்கு மட்டும் 25% எல்லாத்திலுமே கொடுத்துட்டோம் அப்படின்னா எங்களுக்கு யார் கொடுப்பா? எங்களுக்கு யார் கொடுப்பா? எங்களுக்கு நாதி இல்லையா? எங்களுடைய சத்திரிய மன்னர்கள் இந்திய சுதந்திரம் பெறுகின்ற போது 565 மன்னர் மாநிலத்தினுடைய மகாராஜாக்கள் பாகிஸ்தான் பக்கம் போறியா? இல்ல தனி நாடுகளாக இருந்து கொள்கிறீர்களா? இல்ல ஒருங்கிணைந்த பாரத தேசத்தை, இந்திய தேசத்தை உருவாக்குவதற்காக நீங்கள் உங்களுடைய நாடு நகர தேசங்களை எல்லாம் தியாகம் செய்கிறீர்களா என்று சொல்லுகின்ற பொழுது மறுநாளே தன்னுடைய மணிமுடியை கழட்டி வை. அதற்கு முன்னாடி எல்லாம் இவர்கள் இப்படி லட்சணம் அளித்தார்கள். அப்படி லட்சணம் அளித்துக் கொண்டிருந்த மன்னர் மகாராஜாக்கள் மணிமுடி தரித்து அங்கவஸ்திரம் தரித்து அப்படி இருந்த ராஜாக்கள் இந்த பாரத ஒருங்கிணைந்த பாரத தேசத்தை உருவாக்குவதற்காக சத்திரிய மன்னன் அப்பொழுதும் 565 மன்னர்களும் நாட்டினை தியாகம் செய்து மறுநாளே சாமானியனா நிற்கிறான். மறுநாளே நாடு நகர சொத்தெல்லாம் இந்தியாவுக்கு எழுதி கொடுத்துட்டு மறுநாளே சாமானியனா வீதியில் நிற்கிறான். அவன் கூட 25% எங்களுக்கு எங்க மக்களுக்கு கொடுன்னு கேட்கல. அவன் கூட இந்திய நாட்டிற்கு உன்னுடைய தேசங்களை கொடு என்று சொல்கின்ற பொழுது அவன் கூட எதிர்த்து ரிபல் செய்யவில்லை, எதிர்த்து போரிடவில்லை. போரிட்டு போரிட்டுக் கொண்டே இருந்த வரலாறு படைத்த சத்திரிய மன்னர்கள் இந்த நாட்டிற்கு தங்களுடைய தேசத்தை கொடுக்கும் பொழுது எதிர்த்து போரிடவில்லை, அப்படியே தியாகம் செய்தனர். இத்தனைக்கும் இன்ஃபென்ட்ரி, கவல்ரி, எலிஃபென்ட்ரி, காலாட்படை, குதிரைப்படை, சேனைப்படை என்றெல்லாம் அவன் தேசத்திற்கு எல்லைகளாக கொண்டிருந்தவன் தான் இந்த நாட்டிற்கு தன்னுடைய மன்னர் மாநில தேசங்களை தியாகம் செய்யும் பொழுது எதிர்த்து போரிடாமல் அப்படியே அனைத்து படையும் ஒப்படைத்து விட்டான். நாடு நகர தேசங்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டான். ஒப்படைத்து சாமானியனாக இன்று வீதியில் நிற்கின்றான்.